அதிமுகவுக்கு இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட போது அங்கே ஒளிபரப்பப்பட்ட ஒரு வீடியோவால் ஒரு சின்ன சர்ச்சை ஏற்பட்டிருக்கு சார். அதை பற்றி உங்களுடைய கருத்து?
பெரியார் அண்ணா பற்றின காணொலி மட்டுமல்ல, அந்த மாநாட்டில் ஏற்றப்பட்ட தீர்மானங்களே வந்து ஆபத்தானவை. வெளிப்படையாக மதத்தை அரசியலை கலந்த ஒரு மாநாடு.
இல்லை சார், திமுக சொன்ன குற்றச்சாட்டை நீங்களும் முன்மொழிகிறீங்களே சார்.
திமுகவோட குற்றச்சாட்டு இல்லைங்க, அது ஒட்டுமொத்த தமிழகத்தின் குற்றச்சாட்டு.
இல்லை சார், நீங்கள் வந்து ஒரு அமங்கலமான மாநாடுன்னு சொல்கிறீங்க, ஆனால் அது ஒரு வெற்றிகரமான மாநாடுன்னு சொல்லி பிஜேபி உள்ளிட்ட
நான் என் கருத்தை தான் சார் சொல்ல முடியும்.
அதில் edappadi வந்து முதலமைச்சராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு
அவர் edappadi ன்னு சொல்லலை. அந்த பேட்டியை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதிமுகவை சார்ந்த ஒருவர் முதலமைச்சராக இருப்பார்னு தான் சொல்லியிருக்கார். படுத்துட்டார்.
edappadi யை ஏற்றுக்கலன்னு அர்த்தம் எடுத்துக்கலாமா சார்?
அதாவது அதான், அது edappadi யை ஏற்றுக்கலையா ஏற்றுக்கிட்டாரான்றதை தாண்டி edappadi பெயரை உச்சரிக்க அவர் மறுக்கிறார்.
இன்று நம்மோடு விவாதிப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு மணி நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம் சார். வணக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும், அதில் edappadi வந்து முதலமைச்சராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு
அவர் edappadi ன்னு சொல்லலை. அந்த பேட்டியை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதிமுகவை சார்ந்த ஒருவர் முதலமைச்சராக இருப்பார்னு தான் சொல்லியிருக்கார். அது அவருடைய கருத்து. அங்கே ஏப்ரல் 11 சென்னையில் நட்சத்திர ஓட்டலில் அதிமுக கூட்டணியை அவர் அறிமுகப்படுத்தும் பொழுது சொன்னது, edappadi க்கு நேத்திரத்துவமே என்டிஏ சர்க்கார் பனேகானார். edappadi பழனிசாமி தலைமையில் என்டிஏ அரசு தமிழகத்தில் அமையும்னார். ஒரு வாரம் பொறுத்து edappadi அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்தார்னா, என்டிஏ அரசு அமையும், ஆனால் அமைச்சரவையில் பிஜேபி இருக்காதுனார். இன்றைக்கு தினமலர், தினத்தந்தி போன்ற பத்திரிகைகளுக்கு அமித்ஷா கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விளக்கம், ஒரு விரிவான பேட்டி, அதில் அவர் தெளிவாக சொல்கிறார், தமிழ்நாட்டில் என்டிஏ அரசு அமையும், அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சராக இருப்பார், அந்த கூட்டணியில் பாஜக அங்கம் வகிக்கும். ரெண்டு விஷயத்தை தெளிவுபடுத்துறார்.
அப்போ அவரை edappadi யை ஏற்றுக்கலன்னு அர்த்தம் எடுத்துக்கலாமா சார்?
அதாவது அதான், அது edappadi யை ஏற்றுக்கலையா ஏற்றுக்கிட்டாரான்றதை தாண்டி edappadi பெயரை உச்சரிக்க அவர் மறுக்கிறார். அது அதிமுக தலைமையில் ஒரு அதிமுகவிலிருந்து ஒருவர் அப்படி தான் அவர் சொல்றாரே ஒழிய அவர் edappadi பெயரை சொல்ல மறுக்கிறார். இந்த முறை தவிர்க்கிறார் edappadi Amit Shah என்பதுதான். இது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான்.
சார், நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க அந்த மாதிரி ஒரு அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் ஜெல் ஆகலை, கீழே அடிமட்ட கீழே வரைக்கும் ஜெல் ஆகலை அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி பேட்டிகள்லாம் வந்து கூட்டணியை கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போகுமா சார்?
எஸ், அங்கே சிக்கல் வருதுங்க. அது நல்ல கேள்வி. அதாவது நான் வந்து என்னோட கணிப்பை சொல்கிறேன், என்னோட சத்தியமாக எனக்கு எந்த உள்நோக்கம் இல்லை, எந்த விதமான அஜெண்டாவும் இல்லாமல் நான் சொல்கிறேன். admk பிஜேபி அலையன்ஸ் கீழே ஜெல் ஆகலை. தலைவர்கள் மத்தியில் தான் உறவு இருக்க ஒழிய ஏடிஎம்கேல தொண்டர்கள் மத்தியில் 70%க்கு மேலே admk கேடர்ஸ் இந்த அலையன்ஸை ஏற்றுக்கல. பிஜேபி ஏற்றுக்கிறாங்க, அவங்களுக்கு வேறு வழி கிடையாது. ஏன்னா கம்ப்ளீட்டாக தமிழ்நாட்டில் எது கிடைச்சாலும் அவங்களுக்கு வந்து லாபம் தான் அவங்களுக்கு இல்லை. இப்போதைக்கு அந்த அலையன்ஸுக்கு வந்து எந்த விதமான பாசிட்டிவிட்டியும் admk கேடர்ஸ் மத்தியில் இல்லை. அதனால் அது ஜெல் ஆகலைன்றது தான் என்னுடைய உறுதியான கருத்து. நம்பர் 1. நம்பர் 2, இப்போ நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டுக்கு வருதுன்னா, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் மதுரையில் அமித்ஷா பிஜேபி admk அலையன்ஸ்னு பேசினதும், அதுக்கு 4 நாள் முன்னால் அண்ணாமலை அவர்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி கிடையாது, பிஜேபி ஆட்சி தான் சொன்னதும், இப்போ இன்றைக்கு அமித்ஷா அவர்களுடைய பேட்டியில் அவர் தெளிவாக சொல்லியிருக்கிற மாதிரி இது என்டிஏ கவர்மெண்ட்டு, ஏடிஎம்கேலேருந்து ஒருத்தர் வருவார், பிஜேபி அங்கம் வகிக்கும் என்பதும் மேலும் அதிமுகவோட வாக்கு வங்கியில் குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் ஒரு ஜேர்னலிஸ்டாக கிரவுண்டை அசஸ் பண்ணுறதுல நான் தப்பு பண்ணக்கூடாது. இப்போ அகில இந்திய அளவில் modi தான் பெரிய லீடர்னா அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதான் உண்மை. Modi is the popular leader. Yes, Modi is the popular leader. 36% பிஜேபிக்கு ஓட்டு இருக்குது. இன்னமும் modi யோட பாப்புலாரிட்டி குறையல. எஸ், உண்மை,
சார், பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு குறைந்த வாக்கு வங்கி தான் இருந்துச்சு. ஆஃப்டர் அண்ணாமலையுடைய வரவுக்கு பின்பு கொஞ்சம் ஓட்டு வங்கி அதிகரிச்சதாக சொல்லப்படுது.
அது உண்மை.
இந்த நேரத்தில் அண்ணாமலையை விலக்கி வச்சுட்டு தமிழ்நாடு மாநில தலைவருங்கிற பொறுப்புலேருந்து விலக்கி வச்சுட்டு அதிமுகவும் பாஜகவும் ஒரு கூட்டணி அமைச்சது அப்படின்னா அது தொண்டர்கள் மத்தியில் என்ன மாதிரியான ஒரு எண்ணத்தை உருவாக்கும் சார்?
அதில் நான் அதிகமாக பேச முடியாதுங்க. ஏன்னா எனக்கு வந்து நான் பிஜேபியை சித்தாந்த ரீதியாக எதிர்க்கிறேன். அந்த கட்சி வந்து மக்கள் மன்றத்தில் தோற்கடிக்கப்படணுன்றது என்னுடைய ஆசை, அது என்னுடைய விருப்பம், வெளிப்படையாக நான் சொல்கிறேன். ஆனால் ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக அந்த கட்சியோட வளர்ச்சி எப்படி இருக்குது, உண்மை என்னன்றதை பதிவு பண்ணுறதுல எனக்கு எந்த உள்நோக்கமும் எந்த விதமான ஒளிவு மறைவும் கிடையாது. 3 to 4% இருந்த அவங்க ஓட் பேங்க் 8% வரைக்கும் போயிருக்கு, 8 to 9% வரைக்கும் போயிருக்குன்றது உண்மை. அண்ணாமலையால் அந்த கட்சிக்கு ஒரு அக்செப்டன்ஸ் வந்ததுன்றது உண்மை. பேசுபடு பொருளாக அந்த கட்சி மாறி இருக்கு. 4 பேர் நிமிந்து பார்க்குறான், தடால் புடால்னு ஏதோ செய்கிறாரு. ஸோ ஒரு லைம் லைட்டை அந்த கட்சிக்கு ஒரு ஒளி வெள்ளத்தை கொண்டு வந்திருக்காரு அப்படின்றது உண்மை. அதிகபட்சம் 10% வரைக்கும் அது போயிருக்கான்றது வரைக்கும் நான் வந்து ஒத்துக்கிறேன். நான் அவங்க அண்ணாமலையை பொறுப்புலேருந்து எடுத்த பிறகு அவரை நேஷனல் லெவலில் ஏதாவது ஒரு போஸ்ட் கொடுத்து அவரை தமிழ்நாட்டிலேருந்து வெளியில் எடுத்துருக்கணும். அவர் தலைவர் பதவியிலேருந்து எடுத்துட்டு ஆனால் மறுபடியும் தமிழ்நாடு அரசுலேயே அவர் இன்றைக்கி சுற்றி சுழண்டுக்கிட்டு இருக்காரு. இது வந்து அந்த கட்சிக்கு வந்து அந்த கட்சிக்கும் கூட்டணிக்கும் கண்டிப்பாக பின்னடைவு தான் ஏற்படுத்தும் நான் நினைக்கிறேன். அது ஆல்ரெடி இந்த அலையன்ஸ் ஜெல் ஆகாத கட்டத்தில் அவர் வந்து இதை நான் கூட்டணி ஆட்சின்னு சொல்ல மாட்டேன், பிஜேபி ஆட்சி தான் சொல்லுவேன்னாருன்னா அது இன்னும் வந்து இங்கே admk கேடர்ஸ் மத்தியில் வந்து ஹாட் பர்னிங்கை தான் ஏற்படுத்தும். அது அவங்க ஏன் பண்ணுறாங்கன்னு புரியல. மற்ற மாநிலங்களில் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய அவங்க பிஜேபி அண்ணா அமித்ஷா தமிழ்நாட்டில் பெரிய தவறை செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு வெற்றி வீரர் தான், நான் ஒத்துக்கிறேன். அலையன்ஸ் எல்லாம் பல மாநிலங்களில் உருவாக்குனது, கட்சிகளை உடைச்சது எல்லாம் ஃபைன். ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா மிகப்பெரிய தவறை செய்து கொண்டிருக்கிறார். அமித்ஷாவின் ஸ்ட்ராட்டஜி தமிழ்நாட்டில் மண்ணை கவ்வப்போவது உறுதி. அவங்க தமிழ்நாட்டு சுச்சுவேஷன் புரியாமல் இங்கே வந்து அவர்கள் வந்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தான் நான் பார்க்கிறேன். இன்றைய பேட்டி உட்பட நீங்கள் ஆல்ரெடி ஒரு அலையன்ஸ் ரொம்ப வீக்காக இருக்கும் பொழுது நாங்கள் அலையன்ஸ் மந்திரி சபையில் இருப்போம் அப்படின்னு சொல்கிறதும், அதிமுகலேருந்து ஒருவர் என்று edappadi பெயரை சொல்லாமல் போவதும் ஏடிஎம்கேக்குள்ள நெருக்கடிகளை அதிகரிக்கும்ன்றது தான் என்னுடைய கருத்து.
Okay sir. Sir, இப்போ அதிமுகவில் இந்த மாதிரி சில குழப்பங்கள் இருக்குது. அதாவது கூட்டணி கட்சிகள் சேர்ந்தால் கூட அவங்களுக்குள்ள ஒரு ஜெல் ஆகாத சூழ்நிலை இருந்தபோது கூட இப்போ இதில் பாமக உள்ளே கொண்டு வரணும், விஜயை கொண்டு வரணும் அப்படின்லாம் ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஓட்டு வங்கியை உருவாக்கி கொடுக்கும் சார்?
சார், பாமக அவங்க கூட தான் சார் இருக்காங்க. அவங்க வெளியில் எங்கேயும் போயிட மாட்டாங்க.
இல்லை, இதை வச்சு ஒரு பெரிய குடும்பத்தில் ஒரு சண்டையே நடந்துட்டு இருக்கேன் சார்.
பாமக வந்து
யாராவது ஒருத்தர்
இல்லை, இந்த சண்டை இல்லைங்க, அது வெளியில் தெரியாது, அது வேறு பிரச்சனை. அது இந்த பிஜேபியோட போகிறதா போவேணாமான்றது காரணம். இன்றைக்கி அப்பாக்கும் பிள்ளைக்கும் சண்டை காரணம் அது கிடையாது. இது வேறு சிக்கல், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வேறு பிரச்சனைகள், கொள்கை கிடையாது, வேறு பிரச்சனை. அது சில வளங்களை பிரித்து கொள்வதில் வந்திருக்கக்கூடிய சண்டை தான் அது. வந்து இந்த பிஜேபி இஷ்யூ கிடையாது. பிஜேபி எதிர்த்து ஒரு வார்த்தை கூட ramadoss பேசலை. என்டிஏ கூட்டணியில் இருக்கீங்களான்னு கேட்டால் அவர் என்ன சொல்லார்? இந்த கேள்விக்கு இப்போ பதில் சொல்ல முடியாதுன்றார். அவர் ஒன்றும் பிஜேபிக்கு எதிரியும் கிடையாது, பிஜேபி கூட்டணிக்கு போகிறத அவர் எதிர்க்கவும் இல்லை. இது அப்பாக்கும் பிள்ளைங்க வேறு இஷ்யூஸ், அவங்க வேறு எங்கேயும் போக முடியாது, இந்த அலையன்ஸில் தான் இருப்பாங்க.
இல்லை தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு சலசலப்புகள் வந்து
அவங்க வாக்கு வங்கியை குறைச்சிருக்கு, அது கரெக்ட். அதாவது அவங்க ஆல்ரெடி pmk வாக்கு வங்கியில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் விஜய்க்கு நகர்ந்திருக்கு. இப்போ இந்த சண்டேயில் இன்னமும் அது போகும். நாளைக்கு பாமக வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்க்கு வந்தாலும் இந்த அலையன்ஸ்க்கு பெருசாக அதில் லாபம் இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா அப்பா புள்ள சண்டை தீர்ந்தாலும் காம்ப்ரமைஸ் ஆனாலும் it's like operation success patient டெட்டுன்ற கதை தான். அவங்க வாக்கு வங்கி செதறிட்டு இருக்குது, பெரிய அளவில் செதறிட்டு இருக்குது. லாஸ்ட் டைம் அவங்க வந்து லெஸ் தென் 4% தான், 4% கீழே தான் எடுத்தாங்க. இப்போ அதில் கணிசமானது ஒரு 30% விஜய்க்கு பக்கம் நகருது. ஸோ அதனால் அந்த வாக்கு வங்கி வந்து, அதாவது நீங்கள் சொல்கிற ஒரு பாயிண்ட்டு கரெக்ட். அதாவது தேர்தலை நெருக்கத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா 9 மாதத்தில் தேர்தல், இந்த நேரத்தில் தேர்தலை நெருக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கட்சி உட்கட்சி மோதல் அப்பாவும் பிள்ளையும் அடிச்சுக்கிறாங்கன்னா அது வாக்கு வங்கியை பாதிக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேணாம். அந்த பிழையை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. விஜய் வருவதுக்கு வாய்ப்பு குறைவுன்னு தான் நான் பார்க்குறேன். விஜய் வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்க்கு வரத்துக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் 100% அது இல்லைன்னு நான் ரூல் அவுட் பண்ண மாட்டேன். எஸ், ஒரு 10% அதுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் ஒப்புக்கொள்கிறேன். அது வந்ததுன்னா கேம் சேஞ்ச் இருக்கும், அதில் சிதைவு இருக்கும். வாக்கு வங்கியும் விஜய்க்கு இப்போ இருக்கக்கூடிய வாக்கு வங்கியில் ஓரளவாவது சிதையும். பட் ஸ்டில் இந்த கூட்டணிக்கு அது ஒரு பலம்.
இவங்க ரொம்ப நம்பிக்கையோடு சொல்கிறாங்களே சார், விஜய் வந்து எங்களுடைய கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு சொல்லி நேற்று ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்கார். அதிமுக தரப்புலேருந்து பிஜேபி தரப்புலேருந்தும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்களா சார், விஜய் கண்டிப்பாக வருவார்னு. உங்களுடைய கணிப்பு என்ன சார்?
அதான் சார் நான் சொல்கிறேன், அவர் வரமாட்டார்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சீமானை கேட்டிங்கன்னா என்னால் 100% சொல்ல முடியும், ஒரு ஏடிஎம்கே கூட்டணிக்கு போக மாட்டார், கண்டிப்பாக அவர் தனியாக தான் நிற்க போகிறார், மறுபடியும் தனியாக தான் நிற்க போகிறார். ஆனால் அந்த மாதிரி 100% உறுதிமொழியை நம்ம பிஜேபி ஏடிஎம்கே விஷயத்தில் விஜய்க்கு சொல்ல முடியாது. ஒரு 10% விண்டோ ஸ்டில் ஓப்பன் தான் எனக்கு தோணுது. எஸ், பட் இது இன்னும் நாள் இருக்குது. அப்படி ஒருவேளை அது வந்ததுன்னா அந்த அலையன்ஸ் வந்து விஜய்க்கு சேதாரம் இருக்கும் வாக்கு வங்கியில். பட் ஸ்டில் அந்த அலையன்ஸ் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸாக வரும், அதில் சந்தேகம் இல்லை. அது டிஎம்கேக்கு ஒரு சாலிட் சேலஞ்சாக தான் வந்து நிற்கும், அதில் there is no doubt about it.
Sir, 2026 சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
சார் இப்போ அது இன்னும்
உங்களோட ப்ரிடிக்ஷன் மாதிரியே நாங்கள் எடுத்துக்கிறோம் சார். அதை
இல்லை, ப்ரெடிக்ஷன்லாம் சொல்ல முடியாது சார். இது வந்து இது வந்து 9 மாதம் இருக்குது சார். 9 மாதத்தில் வந்து ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அதை அறுவடை பண்ணுற அளவுக்கு எதிர்கட்சிங்க பலமாக இல்லை. ஏடிஎம்கே பிஜேபியோட சேராமல் ஏடிஎம்கே பாமக தேமுதிக குட்டி கட்சிங்களோட போயிருந்தாங்கன்னா ஒன்றுபட்ட அதிமுக இருந்திருந்ததுன்னா ஆட்சி மாற்றம் வந்திருக்கும். அல்லது ஏடிஎம்கே விஜய் சேர்ந்திருந்தாலும் ஆட்சி மாற்றம் வந்திருக்கும். பட் ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்ததால் it's advantage BJP. இவங்களுக்கு வந்து மைனாரிட்டிஸ் ஓட்டு என் மாதம் வந்து dmk பக்கம் போகுது, ஃபுல் ஃப்ளெஜ்டாக போகுது. ஹிந்துஸ் ஓட்டு ஏடிஎம்கே பிஜேபிக்கு கன்சால்டேட் ஆகாது. அதனால் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்து எதிர்மறையாக போகுது, திமுகவுக்கு சாதகமாக தான் போகுது நான் நினைக்கிறேன். ஃபோர் கார்னர் ஃபைட் வந்ததுன்னா கிளியர் அட்வான்டேஜ் dmk, பெரிய அளவில் தவறுகள் எதுவும் நடக்காமல் இருந்ததுன்னா. ஏன்னா ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஜெல் ஆகலை. அமித்ஷாவோட இன்றைய பேட்டி, அமித்ஷா வந்து தொடர்ந்து தமிழகம் வரும்போது பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் இந்த கூட்டணிக்கு மேலும் மேலும் வந்து சிதைவு தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. ஸோ ஆஸ் ஆஃப் now நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னும் 9 மாதம் இருக்குது, என்ன வேணால் நடக்கலாம். பட் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் ஒரு 4 முனை போட்டின்னு வந்ததுன்னா I can say a slight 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 advantage for DMK. But கடைசி நேரத்தில் அது எப்படி வேணால் மாறலாம்.
சார், இப்போ டிஎம்கேல கூட அவங்க இருக்கக்கூடிய அலையன்ஸில் மதிமுக டிஃப்ரெண்ட் ஒப்பீனியனுக்கு போயிட்டாங்க, விசிகே டிஃப்ரெண்ட் ஒப்பீனியனுக்கு போயிட்டாங்க.
எஸ்,
இருந்தாலும் அதை வந்து வெளிக்காட்டிக்கல, தேர்தல் நெருக்கத்தில் காட்டுவாங்க. What's your opinions?
இல்லை, இப்போ மதிமுகவை வெளியில் அனுப்பிடுவாங்கன்றாங்க அநேகமாக. ஏன்னா அவங்க கட்சியிலேருந்து 3 பேரை சேர்த்துருக்காரு சிஎம்.
ஓகே,
கூட்டணி கட்சியிலேருந்து சேர்க்குறாங்கன்னா வெளில போன அர்த்தம்.
சேர்த்து சொல்லாமல் சொல்கிறது
ஏற்கனவே சொல்லாமல் சொல்கிறது, நீயா புரிஞ்சுட்டு வெளியில் போகணும், இல்லை உள்ளே இருந்தீங்கன்னா இன்னும் நீங்கள் அவமானங்களை சந்திப்பீர்கள், அவ்வளோதான். அதனால் எம்டிஎம்கே வந்து வரும் தேர்தலில் திமுக கூட்டணியில் நீடிக்காது என்று தான் நான் கருதுகிறேன்.
இல்லை. வைகோ வந்து என்னுடைய கடைசி மூச்சு இருக்கும் வரை திமுக.
அவர் நிறைய டைலாக் விடுவார் சார். இது வரைக்கும் அவர் நிறைய கடைசி மூச்சு பேச்சு பேசியிருக்கார். அவர் 93லேருந்து நான் அவரை பார்க்குறேன், அவ்வளோதான்.
இப்போ மூச்சு பேச்சே காணுமே சார்.
இப்போ 93லேருந்து நான் அவரை பார்க்குறேன். அவர் ரொம்ப பேச்சு பேசுவார். அதனால் வைகோ வந்து நீங்கள் சீரியஸாக எடுத்துக்க வேணாம், எல்லாமே அது நாடகம் நடிப்பு தான். மகனை எம்பி ஆக்கிட்டார். கட்சி வந்து சின்ன பின்னமாயிட்டு இருக்கு. கட்சி மிக மிக பலவீனமாக இருக்குது. அந்த கட்சி இதுவரை 93ல் ஆரம்பித்து அந்த 33 ஆண்டுகளில் 34 33 ஆண்டு 32 ஆண்டுகளில் இதுவரை இல்லாத அளவு பலவீனமாக இருக்குது. என்னுடைய கணிப்பு 26 தேர்தலில் மதிமுக திமுக கூட்டணியில் தொடராது, வெளியில் போயிடும்.
எங்கே போவாங்க சார்?
அது எங்கே போவாங்க நீங்கள் அவங்கள தான் கேட்கணும். நான் <laughs> ஜோசியமாக நான் என்ன ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்குது? ஏடிஎம்கே பிஜேபிக்கு போவாங்களான்னு தெரியல. விஜய் தனியானா விஜயோட போவாங்க.
இல்லை அங்கே அப்போ மறுபடியும் ஒரு மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒன்று உருவாகுமா?
இல்லை, அது வராது. விசிகா போகாது, இடதுசாரிகள் போக மாட்டாங்க, மதிமுக மட்டும்தான் போகும். விசிகா கண்டிப்பாக போகாது, அவங்க என்ன இருந்தாலும் உள்ளே இருப்பாங்க. திமுக வந்து மதிமுக போட்டும் தான் விரும்புகிறாங்க. அந்த இடத்துக்கு அநேகமாக தேமுதிக உள்ளே வரலாம்,
தேமுதிக ஓகே.
திமுகவுக்கு வரலாம், அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த கூட்டணிக்குள்ளே எந்த விரிசலும் இடதுசாரிகளோ விசிகாவோ காங்கிரஸோ கண்டிப்பாக போக மாட்டாங்க. அதில் எனக்கு என்னுடைய கணிப்பு அது போக மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அவங்க dmk அலையன்ஸ் எக்ஸப்ட் எம்டிஎம்கே அவங்களுக்கு ஒன்றும் பெரிய வாக்கு வங்கியும் கிடையாது. அந்த அலையன்ஸ் இன்டாக்டாக தான் இருக்குது. இவங்க ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் இன்றைக்கி அமித்ஷா பேட்டியோட பார்க்கும்போது மிக கடுமையான நெருக்கடியை நோக்கி போகிறது. அதிமுக வந்து சமாளிக்க வேண்டிய நிறைய விஷயங்களை சமாளிக்க வேண்டியிருக்கும் தேர்தலுக்கு முன்னால். ஏன்னா இத்தகைய பேட்டிகள் வந்து அவங்க கூடவே சேர்ந்து கூடி கெடுப்பது தான் இந்த பேட்டிகள் எல்லாமே. அது இல்லாமல் இவரோட அண்ணாமலையோட பேச்சு, அமித்ஷாவோட பேச்சு, இந்த அலையன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெஜைலாக இருக்குதுன்னு தான் எனக்கு தோணும்.
Okay sir. Sir, தேர்தலுக்கு இன்னும் நாட்கள் இருந்தாலும் இந்த அலையன்ஸை பற்றியும் அப்புறமேட்டு அதிமுக பாஜகவுடைய கூட்டணிகள் குறித்தும் ரொம்ப தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க சார். நன்றி சார்.
நன்றி சார். நன்றி சார்.